அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தேதி நவம்பர் இருபத்தி நாலு. நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி அதிரடியான விசாவில் சில மாற்றங்களுக்கான புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க விசிட்டிங் விசாவிலையோ உம்ரா விசாவிலையோ இல்லை ஏதோ ஃபேமிலி விசிட்டிங் விசாவில் நீங்க கூட்டியார போறீங்க, அதுக்கான ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படும். பாருங்க, பார்த்து இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ணுங்க. வாங்க என்னென்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. விசாவை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி கூடுதல் தகவல், பதினெட்டாம் தேதியில இருந்து விளையாட்டு மைதானங்கள் மற்றும் ஜிம் இந்த போன் இது போன்ற இடங்கள்ல வந்து ஐம்பது சதவீத வேலைவாய்ப்பு வந்து சவுதி அரேபியா சேர்ந்த நாட்டு மக்கள் குடிமக்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அங்கே சவுதி சவுதி மயமாக்குறதுல வந்து ஐம்பது சதவீதம் அமல்படுத்துறாங்க. விசா சம்பந்தமான தகவல் என்னன்னா, இன்னைக்கு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி டெல்லியில விசிட்டிங் விசா அப்ளை பண்ணி வாங்கினவங்களுக்கு கிட்டத்தட்ட வேலிட்டி எத்தனை மாசம்னா ரெண்டு மாசம் அறுபது நாள் மட்டும்தான் வேலிட்டியில விசா வந்திருக்கு. நேற்றைய தினத்து இரண்டு தினங்களுக்கு முன்பு வரை விசா வாங்கின எல்லாருக்குமே தொண்ணூறு நாள் வேலிட்டியில வந்து விசா வந்திருக்கு. ஆனா இன்றைய தினம் வாங்கினவங்களுக்கு வெறும் அறுபது நாள் தான் வந்திருக்கு டெல்லியில இருக்கிற சவுதி எம்பசி மூலம். ஒருவேளை மும்பையிலையும் அதே அளவுக்கு தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதமா பண்ண மாட்டாங்க, சட்டங்கள் வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறனால இப்போதைக்குன்னு விசிட்டிங் விசா அறுபது நாள் தான் தர்றாங்க. இதோட ப்ரொசீஜர் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், முன்ன மாதிரி கிடையாது. விசா வந்ததுல இருந்து நம்ம ஒரு மாசத்துக்குள்ள சவுதி அரேபியாக்குள்ள என்ட்ரு ஆகணும். என்ட்ரு ஆனதுலேருந்து முன்னாடி மூணு மாசத்துக்கான விசா வேலிட்டி இருந்தது, தொண்ணூறு நாட்கள் வரைக்கும் நம்ம இருக்க முடியும்னு சொல்லி இப்போ அதை அறுபது நாள் ரிடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து visiting visa, family visa, business visa இந்த மாதிரி விசாவில் இருக்கிறவங்களுக்கு அறுபது நாள் தான் வேலிட்டி கொடுக்கப்படுது. இது எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து இப்போ வரைக்கும் மக்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே தடவை முன்னாடி மூணு மூணு ஆறு மாதத்துக்கு நம்மளால எக்ஸ்டெண்ட் பண்ண முடிஞ்சது. இப்போ அதை வந்து ஒரு தடவையாக தான் போன வாரத்துலேருந்து மாற்றினாங்க. இப்போ அந்த ஒரு தடவை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இனி வருங்காலத்தில் அதை தடை பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை தடை பண்ணுனா எல்லா விதமான விசாவுக்கும் அது தடைப்படலாம். ஆனால் இப்போ வரைக்கும் எல்லாரும் ரினியூவல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இது வருங்காலத்தில் இன்னும் வந்து அது அடுத்தடுத்த நாட்களில் வந்து விசிட்டிங் விசாக்கான வேலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஹஜ்ஜோட சீசன் வர்றதுனால தான் இந்த மாதிரி அதிரடியான மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. உம்ரா விசாவை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உம்ரா விசா வந்து இன்ன வரைக்கும் இஷ்யூ பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட டோக்கன் முறையில வந்து தான் அமல்படுத்துறாங்க. அதனால உம்ரா விசா அப்ளை பண்ணி வரவங்கிறவங்க ப்ராப்பராக நீங்கள் வந்து விசா அப்ளை பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட்டை போடுங்க. இல்லை டிக்கெட்டை போடுறீங்கிற பட்சத்தில் அதை ரீஃபண்ட் பண்ணக்கூடியதாகவும் நம்மளால் டேட் சேஞ்ச் பண்ணக்கூடியதாகவும் இருக்கிறத பார்த்து போகிறது சிறப்பு. ஏன்னா இப்போ சில சமயங்களில் விசா எப்படி வருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிலே ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான வந்து விசா வர்றதுக்கான கால அளவுகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்குது. அதனால மக்களே, நீங்கள் ஃபேமிலியை கூட்டு வர மாதிரி இருக்கீங்களோ, உம்ரா விசாவிலையோ இல்லை விசிட்டிங் விசா ஏதோ ஒரு விசாவில் நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு வரணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனி வருங்காலத்தில் விசாவோட அளவு கால அளவுகளை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றாங்க. ஒரு மாதமோடு ஆக்கலாம், இல்லை திடீர்னு தடை செய்யப்படவும் கூடலாம். எக்ஸ்டர்ன் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த எக்ஸ்டர்ன் எப்போ தடை பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஹஜ்ஜு வர்றதுக்காண்டி முன்னெச்சரிக்கையாக தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா பற்றி வேறொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.